இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம். Welcome to Chithiram Drawing Studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தட்டான் Dragonfly எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தமிழ் விளக்கத்தோட முழுமையாகவே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முழு வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாம் எந்த படத்தை வரைஞ்சாலுமே அந்த படத்தை மொதல் ஒரு 5 நிமிஷம் நல்லா உத்து கவனிக்கலாம். கவனித்து புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை நம்ம வரைய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு வாட்டர் கலர் ஷீட்டில் நம்ம இந்த Dragonfly ரெண்டையுமே அதோட அவுட்லைனை மட்டும் ட்ராயிங் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்ன கலர்லாம் தெரியுதோ அந்த கலரை ஃபஸ்ட்டே நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்பப்போ கலந்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கான செடி, அந்த செடியில் உள்ள பூவை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ அதுக்கான கலர் என்னவோ அதை மட்டும் கரெக்டாக கலந்து ஃபஸ்ட்டு டோனாகவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரே டோன் மட்டும் ஒரே கலரில் எப்பயுமே நம்ம வைக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு டோனை வந்து ஒரு டோனோட ஃபேமிலி கலர் எது எதெல்லாம் மிக்ஸ் ஆகி மெர்ஜ் ஆகி வருதோ அது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு டோனாகவே அப்ளை பண்ணிட்டு வரோம். அப்போ தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஒரே கலரில் தெரிஞ்சாலும் கலர்ஃபுல்லாகவே இருக்கும். பூ வரைஞ்சதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த தண்டு பகுதியை நம்ம வரைகிறோம். இந்த தண்டு பகுதி நம்மளுக்கு வந்து கேம்போஜி எல்லோ க்ரீன்லேருந்து சேப் க்ரீன் வரைக்கும் இருக்குது. அது எல்லா கலரையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி பேலட்டில் தனித்தனியாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளவே தொடர்ந்து மிக்சிங்காகவே வச்சுக்கிட்டே வந்து அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே ஒன்றா மெர்ஜ் ஆயிரும். மெர்ஜ் ஆகி ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த இடமே கலர்ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியும். செகண்ட் டோன் வந்து நம்ம டீட்டெயிலுக்கு பிரிக்க வேண்டியது, அது இப்போ பிரிக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நம்ம செகண்ட் டோன் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சில இடங்களில் மட்டுமே அது காயறதுக்குள்ளே மேலும் மேலும் நம்ம அப்ளை பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. நம்ம இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோன் வந்து டீட்டெயில் தெரிகிற மாதிரி பிரிச்சுக்கலாம். இப்போது Dragonfly வந்து நம்மளுக்கு ப்ளூ கலரில் இருக்குது. அதுக்கான கலர் என்ன ப்ளூ அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கான கலர் பேலட் ஒன்று நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா கலர் மிக்ஸிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம பார்த்த உடனே அது எந்தெந்த கலர் சேர்ந்தால் அந்த கலர் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கலர் மிக்சிங்கில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இருந்திருக்கணும். அப்போ தான் நம்மளால் கரெக்டான கலரை கலக்க முடியும். இப்போது இந்த தட்டானுக்கு ப்ளூவில் டார்க்காக வச்சுருக்கிறேன் கலரு. அதோட ரெக்க பகுதிக்கு வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக ரொம்ப தண்ணி ஜாஸ்தியாக வச்சு ஒரு டோன் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனாலேயே வாட்டர் கலர் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு ரெக்க பகுதி டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப லைட்டாக இருக்கிற ஃபீல் நம்மளுக்கு கொடுக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் உள்ள ட்ராகன் ஃப்ளையும் இப்போ நான் கலர் வச்சுக்கிறேன். இப்போது ட்ராகன் ஃப்ளை வரையும் போது கலரை வந்து நான் எந்த அளவுக்கு தண்ணியை கம்மி பண்ணி கலரை அதிகமாக பண்ணியிருக்கேன். அப்போது நம்மளுக்கு திக்னஸ் கலரோட அடர்த்தி ஜாஸ்தியாக கிடைக்கும். இப்போது அதுக்கான ரெக்கை வரையணும் அப்படின்னா ரெக்கைங்கிறது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக லைட்டாக உள்ள பகுதியாக இருக்குது. அதனால் அதே கலரை தண்ணி ஜாஸ்தியாக எடுத்து வச்சுக்கிட்டு ரொம்ப தண்ணியாகவே நான் ஃபஸ்ட்டு டோன் ரெக்கை பகுதிக்கு அப்ளை பண்ணுறேன். இப்போ பார்த்த உடனே நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடைக்கிது. இந்த டிரான்ஸ்பரன்சிங்கிறது வாட்டர் கலரில் மட்டுமே தான் நமக்கு கிடைக்கும். மற்ற எந்த மீடியத்துலையுமே இது கிடைக்க வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த லீஃபுக்கான பகுதி, அந்த தண்டு பகுதியில் செகண்ட் டோன் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டோன் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் அதை பார்த்தீங்கன்னா எல்லோ க்ரீன் இந்த மாதிரி லைட் அண்ட் ஷேடு பிரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு லைட்டிங்கில் மிக்ஸ் ஆகி மெர்ஜ் ஆகி பிரிஞ்சிருக்கு. அதிலேருந்து இப்போ நம்ம செகண்ட் டோன் பிரிக்கும்போது நம்மளுக்கு ஸ்மூத்தாகவே இருக்கும். இப்போ நம்மளுக்கு கட் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டு கட்டாகவே பிரிச்சிடலாம், மெர்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போது மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே நீங்கள் வைக்கணும். இப்போது நம்ம செகண்ட் டோன் காஞ்சதுக்கப்புறம் வைக்கிறோம். அதனால் கட்டுங்கிறது கரெக்டாக தெரியும். எந்தெந்த இடத்த கரெக்டாக கட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போது அந்த இமேஜில் நம்ம பார்க்குற மாதிரி டார்க் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கான ஏரியாவை மட்டும் நம்ம செகண்ட் டோன் அப்ளை பண்ணிக்குவோம். லைட்டிங்கான ஏரியாவை மட்டும் விட்டுட்டு டார்க்கான செகண்ட் டோன் மட்டும் இப்போ நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ இந்த செகண்ட் டோன் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா லைட்டு ஒரு பக்கமும் டார்க் ஒரு பக்கமும் அழகாக பிரிஞ்சு நிற்கிது. அடுத்து இந்த ஃப்ளவருக்கான செகண்ட் டோனை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டோன் நல்லா காஞ்சிருச்சு. அந்த ஃபஸ்ட்டு டோன் என்ன டோனில் வச்சோமோ அதுலேருந்து ஒரு டார்க் டோனை எடுத்து நம்ம செகண்ட் டோனை அப்ளை பண்ணி பிரித்து விட்டுறலாம். இப்போது இது ரொம்ப சின்ன சைஸ் தான் அப்படிங்கிறதுனாலே நம்ம அதிகமான டீட்டெயில் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய சைஸாக வரைஞ்சோம் அப்படின்னா நம்ம டீட்டெயில் சின்ன சின்ன இடத்துக்கு ரொம்ப பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ட்ராகன் ஃப்ளை காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் அதோட தலைப்பகுதியில் நான் செகண்ட் டோனுக்கான டார்க்கை மட்டும் அப்ளை பண்ணுறேன். இந்த ட்ராகன் ஃப்ளையோட பாடி பார்ட்லாம் கரெக்டாக எப்படி கட்டு பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த கட்டை பிரித்து விட்ருங்க. இப்போது நான் ஒரு டார்க் டோனை வச்சு அந்த கட்டுங்களை கரெக்டாக பிரித்து விட்டுறேன். நம்ம வரைகிற இந்த சைஸ் வந்து A5 size தான். அதில் இந்த ட்ராகன் ஃப்ளை லைவ் சைஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சைஸை சூஸ் பண்ணி வரைகிறோம். அதே சமயம் இது லைவ் சைஸுங்கிறதுனாலே இந்த தட்டான் ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அதுக்கு நான் யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷை பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறேன், 0.
இதுதான் ரொம்ப சின்ன ப்ரஷ்ஷாக இருக்குது. இந்த ஒரு ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு நான் மொத்தத்தையும் நம்ம முடிக்க முடியும். இதை விட பெரிய சைஸில் நான் ப்ரஷ்ஷை எடுத்து யூஸ் பண்ணேன் அப்படின்னா நான் நினச்ச இடத்துல கரெக்டாக அப்ளை பண்ண முடியாது, ஏரியா பெருசாகிடும். அப்போது எனக்கு இருக்கிற ஏரியா சின்னதுங்கிறதுனால நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரியான ப்ரஷ், சின்ன ப்ரஷ் தான் யூஸ் பண்ணணும். பெரிய இடம் யூஸ் பண்ணி கலர் அடைக்கிறோம் அப்படின்னா நம்ம பெரிய ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். தட்டானோட வால் பகுதியில் உள்ள அந்த கட்டெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி பிரிச்சிருங்க. இப்போ அடுத்தது இந்த தட்டானோட ரெக்கை பகுதி. இந்த ரெக்கை பகுதி வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டாகவே நமக்கு இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இப்போது அதிலேருந்து ஒரு டார்க்கு டோன் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த ரெக்கையில் வர நரம்புகள்னு சொல்லுவோம். இந்த நரம்புகள் எல்லாமே எந்த வேவில் போயிருக்கு, எந்த டைரக்ஷனில் திரும்பி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான டைரக்ஷனில் நீங்கள் ரொம்ப நைஸ் லைனாக யூஸ் பண்ணுங்கள். இப்படி லைன் போடுறது கூட ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக கோடு தானே போடுறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இந்த லைன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குன்னே நம்மளுக்கு ஒரு ஸ்டடி பேஸ் இருக்கணும். அது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரியான திக் அண்ட் தின் லைனு இல்லை எந்த டைரக்ஷனில் லைன் திரும்பி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்த உடனே அப்சர்வ் பண்ணிவிட்டு ஈஸியாக உங்கள் கை அந்த டைரக்ஷனை நோக்கி லைன் இழுக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுக்கு லைன் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பென்சிலில் இருந்தாலும் சரி, ப்ரஷ்ஷில் இருந்தாலும் சரி.
லைன்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு வீடியோவே நம்ம விளக்க வீடியோவாக போட்டிருக்கிறோம். வேணும்னா நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். அப்புறம் லைன் ப்ராக்டிஸ் தெரியல அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைன் ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது, ப்ரஷ்லையும் சரி பென்சில்லையும் சரி எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது லைனை அப்படிங்கிறத ஒரு தனி வீடியோவாகவே முழுமையாகவே பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம செகண்ட் டோன் வச்சு முடிச்சிருக்கோம். இப்போ தேர்ட் டோனுக்கு ஒரு டார்க்கை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டார்க் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எங்கே டார்க் தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு இந்த தட்டானோட கை கால்களை வரைஞ்சி விட்டுறலாம். தட்டானுடைய கால்கள் செடியில் வந்து எங்கே பிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரெக்டாக லைன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில் வேணும், அதோட எஜ்ஜில் டீட்டெயில் வேணும்னாக்கா ப்ரஷ்ஷில் ஸ்ட்ரோக்கில் மட்டுமே நம்ம காட்டிக்கிட்டால் போதுமானது. இப்போ தட்டானோட பாடியில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பேஸ் கலர் ஒரு லைட் ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் டார்க்காக ஷேடோ ஒன்று வச்சோம். இப்போ மிடில் டோனை ஒரு டோனை எடுத்து ரெண்டுக்குமான லைட்டை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு மிடில் ஒன்று டோன் அப்ளை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கட் கலராக தெரியாது. இப்போ இந்த டோன் வச்சோன்னா அது எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே போல் தட்டானோட பாடியிலையும் எங்கே கட் கலராக தெரியுதோ அந்த இடத்துல ஒரு மிடில் டோன் வச்சு விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு டீட்டெயில் ஜாஸ்தியான மாதிரியே ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போது நம்ம சப்ஜெக்ட் என்னவோ அதை நம்ம முடிச்சிட்டோம், ஃபுல்லாகவே கலர் வச்சிட்டோம். இனிமேல் டீட்டெயில் வைக்கிறதுக்கு தேவையில்லை, ஏன்னா போதுமான அளவுக்கு வச்சு முடிச்சிட்டோம். இப்போ பேக்ரவுண்டுக்கு வந்து நம்ம செட் பண்ணுவோம். இப்போ பேக்ரவுண்டுக்கு கலர் வைக்கணும் அப்படின்னா நம்ம கட் கலராக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப கிளியராகவே இருக்குது. எனவே நம்ம பேக்ரவுண்ட் வைக்கிறோம் அப்படின்னா பேக்ரவுண்ட் வந்து இந்த சப்ஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் போதுமானது. இப்போ ஃபஸ்ட்டு பேக்ரவுண்டு ஃபுல்லாக நான் வந்து வாட்டர் அப்ளை பண்ணிடுறேன். வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ஷீட்டு ஃபுல்லாகவே வாட்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம கலரை எடுத்து பேக்ரவுண்டுக்கான கலரை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி தெளித்து விட்டால் மட்டும் போதும். தெளித்து விட்டதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிற டீட்டெயிலுக்கு நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல தெளித்து விட்டேன்னா சப்ஜெக்ட் மேலே பட்டுரும். அதனால் உள்ளே எடுத்து ப்ரஷ்ஷை மட்டும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன் கலரை. இப்போது இந்த மாதிரி நம்ம பேக்ரவுண்டு இப்போ தெளித்து விட்றோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் தெளித்து விட்றது எங்கெங்கே அப்படிங்கிற முடிவை வந்து நம்ம தான் எடுக்கணும். அப்போது இது காஞ்சதுக்கப்புறமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் நம்ம இமேஜின் பண்ணி வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி கரெக்டாக தெளிக்கவும் முடியும். இப்போ இதுக்கேற்ற மாதிரியான பேக்ரவுண்டு கலருக்கு நம்ம கலர் அப்ளை பண்ணோம் அப்படின்னா பேக்ரவுண்டில் ஏற்கனவே தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுனாலே நம்ம வைக்கிற கலர் வந்து அந்த பேக்ரவுண்டில் அழகாக ஸ்மூத்தாக நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகி நிற்கும். இப்போ ஸ்ப்ரெட் ஆகி நின்னதுக்கப்புறம் இது காஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பேக்ரவுண்டு வந்து பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது கீழே உள்ள பகுதியிலலாம் நம்ம இன்னும் கலர் அப்ளை பண்ணல. இப்போது கீழே உள்ளதுக்கு கொஞ்சம் டார்க் எடுத்துக்கலாம். க்ரீனில் டார்க் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு கீழே உள்ள பகுதியில் நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போது கீழே எல்லாமே நம்மளுக்கு டார்க்காக வச்சுருக்கிறேன். மேலே போக போக லைட்டாகவே நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கிரேடியன்ட் எஃபெக்டில் நான் பேக்ரவுண்டை செட் பண்ணிக்கிறேன். இப்போது சப்ஜெக்ட் வந்து நம்மளுக்கு டார்க்காக இருக்க பட்சத்தில் பேக்ரவுண்டு வந்து நம்மளுக்கு லைட்டாக இருந்தால் போதுமானது. நீங்கள் பேக்ரவுண்டையும் டார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த சப்ஜெக்டை பார்க்க முடியாமல் போயிடும். எனவே நம்ம பேக்ரவுண்டை வந்து லைட் கலராகவே ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போது தண்ணி காயறதுக்குள்ளே பேக்ரவுண்டு வந்து காஞ்சிருச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கலரை வந்து தெளிக்க முடியாது. அதனால் பேக்ரவுண்டில் வந்து அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்குது. அதை வச்சுக்கிட்டு நான் இப்போது மேலும் மேலும் கலர் எந்தெந்த இடத்துலலாம் எனக்கு பத்தலையோ அந்த இடத்துல மீண்டும் மீண்டும் நான் கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ அப்ளை பண்ணதுக்கப்புறம் தண்ணி தேங்கி நிற்கிற பகுதியில் கலர் ஒன்றா கூடிடுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து பேக்ரவுண்டை எங்கெங்கெல்லாம் தண்ணி நிற்கிதோ அந்த இடத்த மட்டும் தொடச்சி எடுத்துடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு பேக்ரவுண்டு வந்து ஒரே ஈவனாக இருக்குங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நம்மளுக்கு வந்து சப்ஜெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. எனவே நம்ம டார்க்குக்கான ஒரு டோன் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு டார்க் தேவையோ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக டச் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும், நம்மளுக்கு ரிலீஃபுங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே வந்துடும். படம் அப்படிங்கிறது நம்ம எல்லோராலையுமே வரையக்கூடியது தான். இது இவங்களுக்கு மட்டும்தான் வரைய வரும், அவங்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யாரெல்லாம் பயிற்சி பண்ணுறோமோ அவங்க எல்லாருமே வரைய கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோவை ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.